Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ஒர்க் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸ் கிடையாது, பேக் ஹூக் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட நிறைய ஸ்டிச்சிங் டிப்ஸும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நம் சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக லைனிங் மூட்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இது வந்து சும்மா நார்மலாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து அவங்க வந்து பூச் ஒர்க் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி அதுக்காக நார்மலாக இந்த சாரியில் வந்து பார்டர் கரை வந்து வந்தது, அந்த கரை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டு ஸ்லீவுக்கு வெறும் வந்து ப்ளைனாகவே நான் வந்து வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம வர கிளாத் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கை கைக்கு வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கையோட கட் பண்ணி எடுத்துட்டேன். பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு லைனிங் ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பேக் ஹூக்குக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து சேர்த்தி நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸாக வந்து சார்ஜ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம பேக் ஹூக்கி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து நார்மலாக எப்பயும் போல் டாட் பிடிக்கிறது தான் இருந்தாலும் அது நம்ம பிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமம் தான் ஆகும். அதனால் வந்து நம்ம பேக் எனக்கு இதோட ஸ்டிச்சிங் டைமிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து இப்போ நான் நார்மலாக வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இருபது முப்பது நிமிஷமே ஆகுது அப்படின்னா இந்த ப்ளவுஸை முடிக்கிறதுக்கு எனக்கு ஐம்பது நிமிஷம் வந்து ஆச்சு. அதனால் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து அந்த பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப டைமிங் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். இந்த மாதிரி நம்ம பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் நெக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் கட்டிங் போடவே முடியாது. நம்ம வந்து நேர் கட்டிங் தான் வந்து போடணும். நீங்கள் வந்து நேர் கட்டிங் போடுறப்ப உங்களுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லைனிங்லேயும் ஜாயின் போடாமல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லைனிங்கில் கொஞ்சம் கிளாத் கம்மியாக இருந்தது அப்படிங்கிறதுனால நேர் கட்டிங் தான் போட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது அந்த சென்டரில். ஆனால் நீங்கள் மெயின் கிளாத்தில் அதுக்காக வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி எடுக்கவே கூடாது. மெயின் கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே கிளாத்தாக தான் வந்து எடுக்கணும் முன்னாடி பட்டிக்கு. அடுத்தது நம்ம வந்து டார்க் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டிக்கும் நீங்கள் அப்படி தான் ஜாயிண்ட் போடாமல் தான் வந்து எடுக்கணும் மெயின் கிளாத்து. லைனிங் வந்து நம்ம ஜாயிண்ட் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் மெயின் கிளாத் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணிவிட்டேன். மார்க் பண்ண அளவில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரியே இன்னொரு சைடையும் வந்து கரெக்டாக அப்படியே வச்சு சரியான அளவில் இன்னொரு பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு என்ன அளவு பிடிக்கிறோமோ அதே அளவை வந்து இன்னொரு பக்கமும் நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து ரெண்டாவது ராட் போடணும். இதோட சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதை ரெண்டாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்ம வந்து இந்த செகண்ட் டாட்டோட மார்க் வந்து பண்ணிடலாம். அப்போ மார்க் பண்ணதுக்கப்புறமேலு ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அப்படி போடும்போது தான் நமக்கு வந்து அது சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்னு வந்து தெரியும். நான் அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து ஒரு தையல் இந்த சைடில் இருந்து இந்த சைடு வரையும் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெண்டு டாட் வந்து போட்டாச்சு. அடுத்தது மூணாவது டாட் வந்து போடணும். மூணாவது டாட் போடுறதுக்கு எப்பயும் போல தான் ஆம்கோல்லேருந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் டாட்டை நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரெக்டாக அந்த கிராஸ் எடுத்துகிட்டு அதோட லென்த் வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அந்த தேர்ட் டாட்டையும் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப தான் அது வந்து கரெக்டாக வரும். இப்போ நிறைய பேர் பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பிரின்சஸ் கட்டே வந்து போட்டுக்கிறாங்க. அது ஒரு சிலர் வந்து லைக் பண்ணுறாங்க, ஒரு சிலருக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடையே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பிரின்சஸ் கட் வராதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் ஹூக் வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு இந்த மாதிரி த்ரீ டாட்ஸ் தான் வந்து வரும். வந்ததுக்கப்புறம் பட்டியும் வந்து அப்படியே அட்டாச் ஆகிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் அதிக பேர் வந்து தைக்கிறது கிடையாது. இதுவுமே நமக்கு கரெக்டான ஒரு ஃபிட்டிங்கில் வந்து இருக்கும். இதுவே பிரின்சஸ் கட் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபிட்டிங் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து அது இருக்காது. இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லைனிங்கில் கொஞ்சம் நான் ஜாயின் போட்டு தான் வந்து எடுத்துருக்கிறேன். ஆனால் மெயின் ஃபேப்ரிக்கில் ஜாயிண்ட் வந்து போடல. நான் வந்து கரெக்டான அளவில் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய லென்த்தி கிளாத்தாக வேணும். நம்ம கட்டிங் போடும்போதே பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப மெயின் அந்த முன்பாகமும் பட்டிக்கும் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் போடாமல் தான் நம்ம வந்து கிளாத் எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப பார்த்து நம்ம வந்து கிளாத் கட் பண்ணணும். பேக் நெக்குக்கு கூட நம்ம வந்து ஜாயின் ஜா நம்ம வந்து அதை கட் பண்ணி தான் வந்து பேக்கில் ஊக் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு தேவையில்லை. நம்ம ஃப்ரண்ட்டு மட்டும் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். அடுத்து நம்ம இப்போ பட்டி ரெடி பண்ணியாச்சு. இந்த பட்டியை சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பாதி போர்ஷன் வந்து நம்ம இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு அது கரெக்டாக வரும். இந்த சென்ட்ரு வந்து பார்க்காம நம்ம அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக வராது. இதில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமே இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கில் லைனிங்கில் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கீழேருந்து ஃபஸ்ட்டு இதில் கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால கீழ் பார்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து கண்டினியூவாக மேல் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட நெக் எல்லாமே வந்து நம்ம அப்படியே அடித்து திருப்புற மாதிரி வந்து வச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமே சரி பீஸ் கொடுத்தே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அப்படியே பீஸ் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ அவுட்டர் இதோட அவுட்டர் எல்லாமே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இது வந்து நாட்டு மட்டும்தான் வந்து கஸ்டமர் வந்து வைக்க சொன்னாங்க. நீங்கள் நாட் கயிறு மட்டும் வைங்க, அதில் வந்து மணிக்கு வந்து நான் மணி வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கயிறு மட்டும் ரோப் மட்டும் நான் ரெடி பண்ணி அட்டாச் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமே நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறது தான். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப தான் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு மெத்தடுமே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி தைக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு இடத்துல ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இது தைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே நம்ம ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இது தைச்சதுக்கப்புறமே அது தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாறி வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் வேலையை முன்ன பின்ன கரெக்டாக வந்து பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கான கொக்கியும் வந்து நம்ம வந்து கையோட வந்து வச்சிடலாம். கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிளாத் வந்து நான் தனியாக எடுத்துருக்கிறேன். அந்த கிளாத் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்து சரியாக இருந்தாலே வந்து போதும். நான் இதில் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். எப்பயும் போல தான் நம்ம வந்து எப்படி ஃப்ரண்ட்டில் வந்து கொக்கி வைப்போமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு மே இந்த சைடில் வந்து மேல் பக்கமாக வச்சு உள் பக்கமாக நம்ம வந்து திருப்பி விட போகிறோம். ஒரு சைடு தான் வந்து க்ளோஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இன்னொரு சைடு வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி வந்து கழுத்து பீஸ் தைப்போமோ அப்போ வந்து தைக்கும்போது அந்த பீ அந்த இன்னொரு சைடு வந்து க்ளோஸ் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் அடித்து திருப்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து க ரெண்டு சைடுமே க்ளோஸ் பண்ணி அந்த பீஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து we piece வந்து வச்சிடலாம். We piece வைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மெயின் கிளாத்து லைனிங் ரெண்டையுமே வந்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு உள் பக்கமாக வச்சு தைச்சி அப்படியே வெளி பக்கமாக நம்ம வந்து திருப்பி விட போகிறோம். திருப்பி விட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இதோட சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த தையல் வந்து நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம போடும்போது வீவு போடும்போது வந்து ஏதாவது கோணையாக வந்துடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை போட்டதுக்கு அப்புறமேலே இந்த குட்டியோண்டு பிளேஸாக இருந்தாலுமே சரி பேக் ஊக்கு நான் வந்து அஞ்சு ஊக்கு தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ சின்ன கேப்பாக இருக்கிறதுக்கு நம்ம அஞ்சு ஊக்கு வைக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைக்கணும். ஏன்னா பேக் சைடே நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது ஊக்கு வச்சு போடுறப்ப நமக்கு கேப் வந்து அதிகமாக நம்ம அந்த இடத்துல வந்து விடவே கூடாது. அப்படி விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சென்டரில் எல்லாமே ஓப்பன் தெரிகிற மாதிரி இருக்கும். ரொம்பவும் நெருக்க நெருக்கமாக நான் அஞ்சு ஊக்கு வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து பேக் ஊக்கில் துளி கூட கேப்பே தெரியாமல் நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இது மொத்தத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தான் வந்து கேப் இருக்கும். ஒரு அரை அரை இன்ச்சு முக்கால் இன்ச் அந்த அளவுக்கு தான் வந்து கேப் இருக்கும். ரொம்பலாம் அதிக டிஸ்டன்ஸ் வந்து கிடையாது. அடுத்து வந்து நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நெக் போர்ஷன் பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சு செக் பண்ணிக்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். அப்புறம் நான் கை ஷோல்டருக்கும் கையோட ஓவர்லாக் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இவங்க கொஞ்சம் டிசைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால பிசுறு எதுவுமே வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கையோட ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணோன்னே இதுக்கு நம்ம வந்து நாட் கயிறும் ரெடி பண்ணிடலாம். அதுக்குமே நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தான் வந்து தேவைப்படும். கஸ்டமருக்கு துணியில் ரொம்ப மெல்லிசாக நாட் கயிறு வேணும் அப்படின்னு தான் வந்து எப்பயும் கேட்பாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருந்தேன். அந்த கிளாத்தையும் நம்ம வந்து இதோட சேர்த்து வச்சுக்கலாம். நாட்கயிறு பார்த்திங்க அப்படின்னா எந்த லென்த்துக்கு வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னா அரை மீட்டர் ஐம்பது பாயிண்ட்டு அறுபது பாயிண்ட்டு அது மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு மீட்டர் கட் பண்ணி அதை ரெண்டாக டிவைட் பண்ணாலும் சரி, இல்லை ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட் அப்படி கட் பண்ணிக்கிட்டாலும் வந்து சரி, உங்களுக்கு வந்து அந்த நாட்கயிறு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை ஒவ்வொன்றையும் நான் வந்து கிராஸ் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இருக்கிறதுலே எவ்வளோ கம்மியாக நம்மளால் வந்து தையல் போட முடியுமோ, நான் வந்து இப்போ போடுறேன் அப்படின்னா இந்த குதிரோட அளவுலேயுமே வந்து பாதி தான் வந்து வர மாதிரி வந்து தையல் போடுவேன். அது வந்து ரொம்ப கவனமாக தான் பார்த்து போடுவேன், பொறுமையாக தான் போடுவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அது சன்னமாக வரும். நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கறனால தான் நமக்கு அந்த சன்னமாக வந்தாலுமே வந்து அதில் நம்ம வந்து அந்த துணியை விட்டு நம்மளால் திருப்பி எடுக்க முடியுது. அது லூஸ் கொடுக்கறதுனால பாருங்கள் எவ்வளோ வந்து நான் மெல்லிசாக வந்து ரொம்ப ஒட்டி ஒரு கால் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கூட அந்த இடத்துல கேப் இருக்காது. அந்த அளவுக்கு தான் நான் வந்து தையல் போட்டுகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த மாதிரி போடும்போது சன்னமாக நாட்கயிறு ரெடி பண்ணுறப்ப எக்ஸ்ட்ராவாக நமக்கு இருக்குது இல்லைங்களா கிளாத்து, அந்த கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஒரு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் துணி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ துணி இருக்கோ அந்த துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அது சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய துணி இருந்தது அப்படின்னா நம்ம உள்ளே விட்டு திருப்புறப்ப நமக்கு அது வந்து ரொம்ப ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். அதே மாதிரி நான் திருப்புறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹூக் நீடில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஹூக் நீடில் வச்சு நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நாட் கயிறு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கெல்லாம் ரொம்பவே வந்து டைமிங் ஆகும். இதை வந்து நான் திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்ப பொறுமையும் வேணும். நமக்கு அவ்வளோ நேரம் வந்து ஆ நம்மளால் செலவு பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி நீங்கள் வந்து நாட்கயிறு திருப்புற இந்த ஹூக் நீடில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட டைமிங் வந்து ரொம்ப ரொம்பவே வந்து சேவ் ஆகும். இப்போ நான் வந்து ரெண்டு கயிறுமே வந்து ரெடி பண்ணி எடுத்து திருப்பி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் நாட்கயிறு வந்து நம்ம கழுத்து பீஸ் தைக்கும் போது கையோடு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து பீஸில் அந்த நாட்கயிறு உள்ளார வந்து போயிடும். நமக்கு அது வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்காது. நல்ல ஒரு க்ளோசிங்கான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். இப்போ நம்ம ரெண்டுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு இப்போ பேக் சைட்லேருந்து நம்ம அப்படியே ஃப்ரண்ட் சைடு வரையும் அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு நான் வந்து ஒரு மூணு இன்ச் இல்லைன்னா ரெண்டரை இன்ச் நம்ம வந்து கழுத்து எவ்வளோ அளவு நமக்கு வேணுமோ, ஒரு சிலரோட பாடி பொறுத்து தான். ரொம்ப லீனாக இருக்காங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் இறக்கம் கொடுக்கலாம். கொஞ்சம் பாடினா ஒரு ரெண்டரை இன்ச் கொடுக்கலாம். ரொம்ப பாடி அப்படின்னா ஒரு மூணு இன்ச் இறக்கம் கொடுத்து நாட்டு வைக்கலாம். ஏன்னா நம்ம அது கரெக்டாக வச்சோம் அப்படின்னா தான் கட்டும்போது சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கழுத்தை ஒட்டி மேலால் இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். நம்ம வந்து அதுக்கடுத்து அந்த not ready பண்ணிவிட்டு இப்போ பீஸ் வச்சு தைக்கிறோம். தைக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட் கயிறை நான் வந்து மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக அப்படியே உள்ளார அட்டாச் பண்ணி விட்டுறேன். அட்டாச் பண்ணினதுக்கப்புறமே நம்ம வந்து அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதை அப்படியே மடக்கி தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் அப்படியே தையல் போட்டு எடுத்துறேன். அதுக்கப்புறமே இதை நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். மடித்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு பேக் சைடில் கிளாத் எல்லாம் இருக்கும். அந்த கிளாத்தை வந்து வெளியே தெரியாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த அந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா என்னென்ன பிசிறு வருதோ தையல் போக மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப ரொம்ப பேக் சைடு பார்க்கும்போது ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப ரொம்ப அழகாகவும் வந்து தெரியும். இதுவே நீங்கள் பீஸ் கொடுக்காம ஒரு கிளா அப்படியே தைச்சி திருப்புறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படி தைச்சி திருப்பும்போது உள்ளாரையாவது ஒரு லைனு இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து வச்சு அட்டாச் பண்ணி திருப்புனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாவது இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப மெல்லிசாக இருந்தது அப்படின்னா கழுத்து பீஸு நம்ம வச்சு அடித்து திருப்பும்போது நமக்கு நாளாக நாளாக கஸ்டமர் போட போட அந்த கிளாத் வந்து அப்படியே வந்து பிரிய ஆரம்பிச்சிரும், கிழிஞ்சிடுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வந்து நிறைய கஸ்டமர் வந்து நமக்கு வந்து சென்டர் வந்து மட்டும் தைச்சி கொடுங்க, பேக்கில் கொஞ்சம் கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமேலு இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம ஊசியோட தையலும் போட்டுடலாம், கையோட அதுக்கு குதிரோட தையலும் வந்து போட்டுடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிஞ்சுது. இதில் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டதுக்கு அப்புறமேல நம்ம ஸ்லீவ் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன செக் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீவை ரெண்டு ரெண்டாக மடிக்கணும். மடித்து அதோட கரெக்டாக வந்து ஹைட்டு, அந்த முடிக்கிற இடத்துல இருக்கிற ஹைட், இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். குடஞ்ச பாகம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறமேலு இந்த ப்ளவுஸோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு ஷோல்டர்லையும் நீங்கள் வந்து செக் பண்ணணும். அப் அண்ட் டவுன்ஸ் ஏதாவது வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து நீங்கள் ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து இது ரெண்டையும் மடித்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணுறேன். குடஞ்ச பாகம் கரெக்டாக பேக்கில் வர மாதிரி நான் வந்து வச்சுருக்கிறேன். எப்பயுமே வந்து பாதி ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே திருப்பி விட்டுட்டு தான் வந்து மீதி பாதி வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சென்டர் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். அதுக்கடுத்து நம்ம இப்படி ஒரு தடவை வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்த்தோம் அப்படின்னா இதில் எங்கே நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வருது அப்படின்னு தெரிஞ்சிரும். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து துணி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோ அந்த கை வந்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா கை கரெக்டாக வந்தது அப்படின்னா அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி வர இடத்துல ஆம்கோல் கிட்ட சரியாக இருந்தது அப்படின்னா அதுக்கு கீழே வர கிளாத்து தான் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குதா அர்த்தம். அப்போ அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மூணு டாட் போட்டிருந்தீங்க அப்படின்னா நாலாவது ஒரு டாட் போட்டிங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் கிளாத் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிரும். ஒருவேளை உங்களுக்கு பேக் சைடில் துணி கொஞ்சம் அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஆம்கோல் கிட்ட மட்டும் குடஞ்சி வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைட்லேயும் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வராது, கரெக்டாக ஈவனாக வந்துடும். அதுக்கப்புறமே நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இதில் அளவு மார்க் பண்ணிடலாம். அளவு மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கையோட அளவு நான் மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வரையும் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ தூரம் வருதுங்கிறதையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த கொக்கி பீஸ் மட்டும் வச்சு இதோட சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த சைடில் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதும் அதே மாதிரி அந்த ப்ளவுஸோட ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது மேலேருந்து கீழே வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி அங்கே வருதா ஆம்கோல் கிட்ட அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தேய்ங்க. இப்போ இதே மாதிரியே தான் நம்ம இன்னொரு பக்கமும் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பேக்கில் டாட் வந்து போட போகிறோம். பேக் டாட் வந்து மீதி இன்னும் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கிளாத் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட போகிறோம். கரெக்டாக வந்து கையளவு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரில் இருந்து ஆம்கோல் வரையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்பு சுற்றளவு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி கொக்கி பீஸ்லேருந்து இந்த இந்த இடம் வரையும் சரியாக வருதா அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு பேக்கையும் வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போடும்போது கரெக்டாக அந்த ஸ்டிச்சஸ் வருதா அப்படிங்கிறதையே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வரையும் தையல் போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் நம்ம எக்ஸ்ட்ரா டாட் வந்து போடுறது வந்து எவ்வளோ அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த டாட் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தைக்கும் போது எல்லா இடத்துலையுமே அப்பப்போ பிசுறு எல்லாமே வெட்டி விட்டுருங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய தையலாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மி தையலாகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு மீடியமான தையலில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ப்ளவுஸ் பார்க்குறக்கு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த தையலும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அதே மாதிரி பேக் டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பேக் டாட் பிடிக்கிறப்ப ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச்சுக்குள்ளார பிடிச்சோம் அப்படின்னாவே வந்து பேக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சிலரெல்லாம் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கெல்லாம் துணி வந்து ஒவ்வொரு டாட்லேயும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது ஒரு அப்படியே ஒரு கிராஸ் கொடுத்து நமக்கு வந்த மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணாதீங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே வந்து போட்டெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா நான் நமக்கு வந்து ப்ளவுஸோட ஃபுல் ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னும் ஒரு மூணு தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிளாத் விட்டுட்டு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து பேக் ஊக்கு வச்சு இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறையவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்டிச்சிங் சம்மந்தமான எதை எதை பற்றியும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஆரம்பத்தில் எந்த ஒரு விஷயம் வந்து கற்றுக்கும் போதும் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ண தான் செய்வோம். ஆனால் அந்த மிஸ்டேக் வந்து நம்மளால் சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கணும். இல்லை தொடர்ந்து நமக்கு மிஸ்டேக்காகவே வந்துட்டுருக்குது, நமக்கு வந்து தைக்கவே தெரியலை அப்படி நினச்சி இந்த தொழிலை விடுறவங்க தான் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவான திங்கிங்லேயே இருக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவே நடக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல் ப்ளவுஸும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம போடும்போது நமக்கு இது வந்து கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.